ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே எங்கள் அக்கா மையன் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு திருக்குறள் சொன்னதை நீங்களே பாருங்களேன்.
திருக்குறள் அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றன ஆய பயனின்கொல் வாலிருவர் நற்றாள் தோளார் எனின் மனம் செய்யினார் மானடி சேர்ந்தார் மனம் செய் நீடு வாழ்வார். எண்கள் வேண்டாமை இன்னானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இறைவனை சேரார் இறைவன் பொருள் சேர் பொருள் புரிந்தால் மாற்று. பொறிவாயில் ஐந்தவித்தால் பொய்த்தீட்டு ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கொம்மை இல்லாதானால் தாள் சேர்ந்த கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவழி அந்தணர் தாள் சேர்ந்த கல்லார் பிறவழி நீத்தல் அரிது. கொளில் புலியர் குணமுளவை எனக்குணத்தால் தலை வணங்கும் தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராரானால். திருக்குறள் அதிகாரம் இரண்டு. வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் வானமிர்தம் என்கின்ற பற்று. துப்பார் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பார்க்கு துப் தூமலை. விண்ணின்றி பயிர்ப்பெண் வெளிநின் ஏன் உலகத்து உள்நின்று உரட்டும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலென்றும் வாடி வழங்கு குடிக்கார். கெடுப்பரும் கற்றார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பரும் எல்லாம் மலை. விசும்பின் துளிவிழுகி அல்லார் மற்றாங்கே வசும்புல் தலைக்காம்பு அரிது. தண்ணீர்மை குன்றும் தடித்தெழுகி தன் நல்கால் தாக்கி விடின். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வழக்குமேல் வானோர்க்கு மியண்டு. அவையிரண்டும் தங்கார் வேன் உலகம் வானம் வழங்காரெனில். நீரின்றி அமையாது உலகெனில் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. அதிகாரம் மூன்று. நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. நீத்தார் பெருமை துணைக்கூடன் மையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. பெருமை வகைதெரிந்து ஈண்டறம் பூன்றால் பெருமை விழுங்கிற்று உலகு. தொட்டியான் ஒரேதுங் காப்பார் வரையென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித் ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பலால் தோமான் இந்திரனே சாலும் கரி.
சேக்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செய்கரிய செய்கலாதார். உவை ஒலி ஊரோசை நாற்றம் என்று ஐந்தின் மவிசும்பலால் கட்டே உலகு. இறைமொழி மாந்தார் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமெனுங் குண்டேறி நின்றால் ரெகுழி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் இயல்போ அகவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகிறார்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.